Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு தியானிக்க போகிற வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு மூன்று. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, காயங்களில் இரண்டு வகை உண்டு. ஒன்று வெளிப்புறமான காயம், மற்றொன்று உட்புறமான காயம். வெளிப்புறமான காயம் ஒரு விபத்தின் மூலமாக அல்லது மற்றவர்கள் நம்மை தாக்குவதனால, அடிக்கிறதுனால ஏற்படும். ஆனால் இந்த உள்ளான காயமோ அது மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகளினால் ஏற்படும். வேத புத்தகத்தில் பட்டய குத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு என்று நம்ம வாசிக்கிறோம். சிலர் பேசுகிற வார்த்தைகள் பட்டய குத்துகள் போல் நம் இருதயத்தில் காயமாக மாறிவிடும். சிலர் பேசுகிற வார்த்தையினால நீங்கள் இன்றைக்கு உங்கள் இருதயத்தில் காயத்தோடு இருக்கிறீங்களா, வேதனையோடு இருக்கிறீங்களா, நொறுங்குண்டு கலங்கி அதிலிருந்து வெளிவர முடியாமல் இருதய காயத்தின் நிமித்தம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா, அல்லது பலவிதமான சூழ்நிலைகள், இழப்புகள், உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்களினால உங்கள் இருதயம் காயப்பட்டு வேதனையோடு இருக்கிறதா, அது ஆறாமல் குணப்படாமல் அது உங்களை வருத்தி கொண்டே இருக்கிறதா? உங்கள் இருதயத்தின் காயத்தை மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாது, விளங்கி கொள்ள முடியாது. ஆனால் இயேசு உங்களை புரிந்து கொண்டு அந்த இருதயத்தின் காயத்தை குணமாக்க முடியும். அவரே உங்கள் இருதயத்தின் காயங்களை கட்டுவார். அவரே உங்கள் இருதயத்தின் காயத்தை குணமாக்கி உங்களை தேற்றுவார். இன்றைக்கு உங்கள் உள்ளான இருதயத்தில் ஏற்பட்ட காயத்திற்கான காரணங்களை ஆண்டவரிடம் சொல்லுங்கள். அவருடைய காயப்பட்ட தழும்புள்ள கரத்தினால உங்களை தொட்டு உங்களை குணப்படுத்தி உங்கள் வேதனைகளை எல்லாம் நீக்கி நொறுங்குண்ட உங்கள் இருதயத்தை கர்த்தர் குணப்படுத்தி உங்களை ஆறுதல் படுத்தி ஒரு புதிய சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் உங்களை நிரப்பி உங்களை மகிழ்ச்சியாக்கி ஆசீர்வதிப்பார். இனி நீங்கள் எதை குறித்தும் கலங்காமல் உங்கள் உள்ளான இருதயத்தின் காயத்தின் நிமித்தம் வேதனைப்பட்டு கொண்டு இருக்காமல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு ஆண்டவருடைய ஆறுதலோடு வாழ ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்து அற்புதமாய் நடத்துவார். நாம் ஜெபிக்கலாமா? ஏசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் இருதயத்தில் வேதனையோடு, காயத்தோடு, கட்டுகளோடு, மனிதர்களுடைய வார்த்தையினால, நிந்தையினால, அவமானத்தினால, புறக்கணித்ததுனால, இழப்பினால, பல காரியங்களை நிமித்தம் இருதயத்தில் உட்புறத்தில் வேதனைப்பட்டு அந்த காயம் ஆறாமல் குணமாக்கப்பட முடியாமல் கலங்கி இருக்கிறார்களோ, ஒவ்வொருவரையும் இன்றைக்கு நீர் தொட்டு அந்த காயத்தை ஆற்றி குணப்படுத்தும், இருதயத்தின் வேதனைகளை மாற்றி அவர்கள் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள எல்லா காயங்களுக்கும் நீர் பதிலை கொடுத்து அதிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி ஆசீர்வதியும். இப்பொழுதே ஒரு புதிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர்கள் இருதயத்தில் அருளி செய்து ஒரு நாளும் தேவ பிரசன்னத்தின் மனமகிழ்ச்சியினால் நிரம்பி வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless.
இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை. என்.